A I தொழில்நுட்பம் எதிலிருந்து வருகிறது? இந்த செயற்கை நுண்ணறிவாக மாற்றும் கலையைத்தான் நீங்கள் பட்டப்படிப்பாக படிக்கிறீர்கள். சுவாரஸ்யமாக, முடிந்தவரை சுவாரஸ்யமாக சொல்கிறேன். அதில் தான் இந்த இயந்திரன் படம். இந்த செயற்கை நுண்ணறிவு எதிலிருந்து வருகிறது? வணக்கம் Tamilagam Times நேயர்களே. A I தொழில்நுட்பம் எதிலிருந்து வருகிறது? அதாவது artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு எதிலிருந்து வருகிறது? இவ்வளவு நாளும் நம்ம அந்த நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம் இல்லையா, நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மெசின், நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மெசின், இதிலிருந்து தான் இந்த செயற்கை நுண்ணறிவு பிறக்கிறது. செயற்கை நுண்ணறிவை கொண்டு ஒரு இயந்திர மனிதனை இயக்குகிறார்கள். செயற்கை நுண்ணறிவு எங்கு வருகிறது, எதிலிருந்து பெறப்படுகிறது என்றால், ஒரு மனிதனுடைய சேமிப்பு பெட்டகம், இந்த ஜெராக்ஸ் மெஷின் சொல்கிறோம் இல்லையா, நம்மளுடைய ஞாபகங்கள், வார்த்தைகள், பழக்க வழக்கங்கள், உச்சரிக்கப்படும் விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கேன் வீடியோக்களில். அதிலிருந்து தான் செயற்கை நுண்ணறிவு பிறக்கிறது. இந்த செயற்கை நுண்ணறிவாக மாற்றும் கலையைத்தான் நீங்கள் பட்டப்படிப்பாக படிக்கிறீர்கள். இன்று அது பிரபலமாகி வருகிறது. நிறைய செயற்கை நுண்ணறிவு படிக்க நிறைய படிக்கிறாங்க அந்த செயற்கை நுண்ணறிவை. இப்போ இன்னொன்று டேட்டா சயின்ஸ் பாருங்கள். டேட்டா சயின்ஸுக்கு நான் த தமிழ் பதம் கொண்ட ஒரு வார்த்தையை என்னால் கண்டுபிடிக்க இயலவில்லை. டேட்டா சயின்ஸ், டேட்டானா தகவல், சயின்ஸ்னா அறிவியல். அப்போ தகவல் அறிவியல் பாருங்க, நாம் அதைத்தான் இங்கே வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மெசின். அப்போ டேட்டா சயின்ஸ் என்ன சொல்லிக் கொடுக்குதுங்கிறது ப அந்த படிப்புக்குள்ளே நான் போகலை. ஏன்னா அந்த அந்த படிப்புகள் சொல்லிக் கொடுக்குற கல்லூரி பக்கம் கூட நான் போய் பழக்கம் இல்லை. ஆனால் அந்த சொல்லாடல் எதை குறித்து வருகிறது, எதிலிருந்து வருகிறது, எது செயற்கை நுண்ணறிவும் தகவல் அறிவியலும் எதிலிருந்து வருகிறது? நம் குறிப்பிடும் நம் நம்மளுடைய இணையத்தில் நம்முடைய சேனலில் குறிப்பிடுற அந்த ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் வழி அந்த இதில் தான் நான் குறிப்பிடும் விஷயத்தில் தான் அது வருது. நம்மகிட்ட இருந்தா வருது. நமக்கு நமக்குள்ள இருக்க தகவல்களை அறிவியல் தொழில்நுட்பம் வாயிலாக வேறு மின்னணு வடிவத்தில் மாற்றி ஒரு இடத்தில் பதிவு செய்து அது இயந்திர மனிதனுக்குள் புகுத்தி அதை போலவே செயல்படு என்று ஒரு கட்டளையிடப்பட்டு அந்த இயந்திர மனிதன் செயல்படுகிறான். இந்த டேட்டா சயின்ஸ் எங்கெங்கே பயன்படுதுங்கிறது வேற. நான் செயற்கை நுண்ணறிவு எங்கெல்லாமோ பயன்படுது. மருத்துவ உலகம், அதை குறித்து ஒரு செயற்கை நுண்ணறிவு குறித்து ஒரு விழிப்புணர்வு அல்லது அதனுடைய சாதக பாதகங்களை குறித்து ஒரு திரைப்படம் வந்தது. அதுதான் எந்திரன். திரைப்பட நடிகர் ரஜினிகாந்த் நடித்த படம். அதில் நிறைய நகைச்சுவை தமாஸ் காட்சிகள்லாம் வச்சுருப்பாங்க. தமாஸ் அதாவது நகைச்சுவை காட்சிகள்.
அந்த நகைச்சுவை வந்து செயற்கை நுண்ணறிவு வந்து நீங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது என்னென்ன விளைவுகள் வரும் அப்படிங்கிறத அந்த இதில் ஒரு திரைப்படமாக அது வந்தது. அதுதான் எந்திரன் படம். அதனுடைய எழுத்தாளர் சுஜாதாவுடைய கருவாக்கம் அது. அதனால தான் அந்த அதுக்கு வந்து நிறைய கலோக்கியல் டச் இருக்கும். ரொம்ப போகிற போக்கில் அது ஒரு டாக்குமெண்ட்ரி ஆகிடக்கூடாது அப்படிங்கிற கவனத்தோடு தான் எந்த திரைப்படமும் உருவாக்கப்படும். டாக்குமெண்ட்ரினா தகவல் மட்டுமே சொல்லுவாங்க, உதாரணங்கள் இருக்காது. கிட்டத்தட்ட நம்ம சேனலில் என்னோடய வீடியோக்கள் எல்லாமே தகவல் மட்டும் சொல்லும் விஷயமாகத்தான் ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி இருக்கும்னு தான் எனக்கு ஒரு கவலை அளிக்கிறது. காரணம், நம்மளுடைய நம் வீடியோக்களை பார்க்கவர்களுடைய எண்ணிக்கை அந்த அந்த மாதிரி இருக்குது. சரி, அது வேறு விஷயம். அது யூடியூப்பினுடைய கணக்கியலுக்கு உட்பட்டது. அதெல்லாம் விமர்சனம் செய்வது சரியல்ல. இருந்தாலும் சுவாரஸ்யமாக முடிந்தவரை சுவாரஸ்யமாக சொல்கிறேன். அதில் தான் இந்த எந்திரன் படம். இந்த செயற்கை நுண்ணறிவு எதிலிருந்து வருகிறது? நம்மளுடைய ஞாபக பெட்டகத்தில் இருக்கக்கூடிய ஞாபகங்களை, அந்த ஞாபகங்கள் ஞாபகங்களை மின்னணுவாக மாற்றி அதை ஒரு மின்னணு எலக்ட்ரானிக் வடிவமாக மாற்றி அதை நாலேஜ் என்ற வடிவத்துக்கு கொண்டு வந்து ஒரு இயந்திரத்துக்குள் புகுத்துகிறார்கள். இயந்திரம் மனிதனாக இருக்கலாம் அல்லது இயந்திரமாக இருக்கலாம். அதாவது இயந்திர மனித வடிவமுள்ள இயந்திரம் தான் ரோபோ. அவருக்கு இந்த ரோபோ வந்து சில வேலைகளை செய்வதற்கு ப்ரோக்ராம்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் ரோபோ இல்லையா? எல்லாருக்கும் தெரியும். அந்த ரோபோ இப்போ நான் ஆச்சரியமாக அதை நேரில் நான் பார்க்கல, பெங்களூர் விமான நிலையத்தில், அந்த பெங்களூர் விமான நிலையத்துக்கு அடிக்கடி செஞ்சுருக்கேன், போயிருக்கேன். ஆனாலும் அந்த ரோபோ வந்து நீங்கள் குறிப்பிட்ட விமான நிலைய கேட் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் கொண்டு போய் விடும். ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது, அந்த விமான நிலையத்துக்குள்ளே ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னு கேட்டால் உங்களுக்கு வழிகாட்டும். பார் எங்கே இருக்குன்னு கேட்டால் சொல்லும். புத்தக கடை எங்கே இருக்குன்னு கேட்டால் சொல்லும். ஷாப்பிங் எங்கே பண்ணலான்னு கேட்டால் சொல்லும். அதை எங்கே இது எங்கன்னு என்ன கேட்டாலும் சொல்லும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது வடிவமைக்கப்பட்டது. இதே AI தொழில்நுட்பம் புகுத்தப்பட்ட ஒரு ரோபோ வந்து டீச்சிங் பண்ணுது. கேரளாவில் ஒரு மாநில ஒரு மாவட்டத்தில் அரசு, அது அரசு பள்ளி இல்லைன்னு நினைக்கிறேன், தனியார் பள்ளி அரசு பள்ளி ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் டீச்சர் வந்து ரோபோ வர்றாங்க. அதாவது சரி AI தொழில்நுட்பத்தோடு கூடிய ஒரு ரோபோ. இதற்கு முன்னால் டீச்சிங் என்பது இது மாதிரி தான் இருந்துச்சா அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்குது. அது தனியாக ஒரு வீடியோ பார்த்துக்குங்க. அப்போ இந்த AI செயற்கை நுண்ணறிவு AI artificial intelligence எங்கிருந்து பெறப்படுகிறது என்றால் மனிதனுடைய ஞாபக சக்தி, மனிதனுடைய அறிவு என்பது எங்கு சரி நல்லா புரிஞ்சுக்குங்க. அறிவுங்கிறது வந்து ஃப்ளோ எனர்ஜி கிடையாது. அதாவது நீங்கள் கடந்து சென்று கொண்டு இருக்கக்கூடிய அல்லது அது பரவி கொண்டு இருக்கக்கூடிய நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சக்தி என்று அல்ல. That's not the flow energy. அறிவு என்பது ஒரு பெட்டகம், அறிவு பெட்டகம்னு சொல்லுவாங்க. ஏன் அறிவு சேமிக்கப்படும்? எங்கே சேமிக்கப்படும்?
அறிவு போய் எங்கே சேமிச்சு வைப்பாங்க? நமக்கு இருக்கிற பௌதீக கருவி வந்து மூளை. அப்போ அறிவு எங்கே சேமிக்கப்படும்? நம்ம நினைவுகளில் தான். நம்ம நினைவுகள் எங்கே இருக்குது? ஜெராக்ஸ் மெசின். அதை தான் ஜெராக்ஸ் மெசின் கலோக்கியில் சொல்கிறோம். நாம் நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் அந்த சம்பவங்களுடைய தாக்கங்கள் நல்லவை கெட்டவைன்னு நம்ம மூளையை பிரித்து, நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட நடிப்புகளை பிரித்து ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிறது தான் அறிவு. அதை அது அதுலேயும் நுண்ணறிவுன்னு இருக்குது. ரொம்ப மைக்ரோ லெவலில் ஆராய்வு பண்ணி ஆய்வு செய்து பார்க்குறது. நமக்கு ஒரு உதாரணத்துக்கு நமக்கு வேலை இழப்பு வந்து விட்டது, வேலையை இழந்து விட்டோம், நம் வருவாயை சம்பாதித்து கொடுத்துருந்த வேலையை இழந்துட்டோம். வேலை இழப்பு என்பது ஒரு நிகழ்வு. இதிலிருந்து ஏன் வேலை இழந்தோம்? சரி, இதனால இழந்தோம். சரி, அப்போ அடுத்த வேலையை பார்ப்போம். நிரந்தர வேலையை இருப்பவர்களை தவிர நான் வேலை இழப்பு ஏற்பட்ட மனிதர்களை சொல்கிறேன். வேலை இழப்பு ஏற்பட்டு விட்டது. சரி, வேலை இழப்பு ஏற்பட்டதுன்னா நம்ம வேலை இழப்பிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொண்டோம்? அந்த வேலை இழப்பு எதனால் ஏற்பட்டது? அந்த தொழிற்சாலையில் தேவைக்கு அதிகமான பணியாளர்கள் இருந்தார்கள், அதனால் வேலை இழப்பு ஏற்பட்டது என்றால் ஒரு நிதி அபாயங்கள் நமக்கு வேலை இழப்பை ஏற்பட செய்யும் என்ற அறிவு கிடைக்கும். அப்போது எங்கோ நடக்கிற நிதி அபாயம் நம்மளுடைய வேலை இழக்க, நம்மளுடைய நிதியும் சேர்த்தே பாதிக்குது. அல்லது நம்மளுடைய தனிப்பட்ட சில காரணங்களினால் நாம் நடந்து கொண்ட விதம், நம்மளுடைய திறமையினுடைய அளவு, நான் திறமையின்மை என்று சொல்ல மாட்டேன், நம்மளுடைய திறமையினுடைய அளவு, நாம் அந்த திறனை வெளிப்படுத்திய விதம், அல்லது நாம் நம்முடைய திறன் அவருடைய உற்பத்திக்கு அவருடைய தொழிலுக்கு பயன்பட்ட விதம் என்று பல விஷயங்கள் அடங்கியிருக்கும். இப்படி பகுப்பாய்வு செய்வது, மைக்ரோ லெவலில் பகுப்பாய்வு செய்வது தான் நுண்ணறிவு. இந்த இந்த நுண்ணறிவு இதைத்தான், இதுவும் அந்த பெட்டகத்துக்குள் நமக்குள் தான் பதியப்பட்டிருக்கும். இவைகளை பெறுகிறார்கள், இதை பெற்று மின்னணுவாக மாற்றுகிறார்கள், இந்த மின்னணு கருவிகளாக மாற்றுகிறார்கள். அதை ஒரு அறிவாக, செயற்கை அறிவாக பெயரிட்டு ஒரு இயந்திர வடிவமுள்ள ஒரு மனிதனுக்குள் புகுத்துகிறார்கள். இதுதான் செயற்கை நுண்ணறிவு கொண்ட ரோபோ த AI. இது ஒரு காலேஜ், ஒரு ஒரு பயிற்று விற்கிற இடத்துல டீச்சராக வருது. ஒவ்வொரு வடிவமாக எடுத்துக்கிட்டு வருது. அடுத்தடுத்து நிறைய இடங்கள்ல அதனுடைய தாக்கங்கள் மிக பெருமளவு எதிர்காலங்களில் இருக்கும், பெருமளவில் அது வகல் அது வளர்ந்து வரும் என்பதுதான் AI, artificial இன்டெலிஜென்ஸினுடைய செயற்கை நுண்ணறிவினுடைய வளர்ச்சி, எதிர்காலம். ஆனால் இதற்கு ஒரு முடிவு இருக்க வேண்டும் அல்லவா? அடுத்த வீடியோவில் அதை சொல்கிறேன். செயற்கை நுண்ணறிவு எங்கு பெறப்பட்டது என்பதை வாராந்திர தொடரில் அத்தியாயத்தில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இந்த இத்தனை விஷயங்களை இந்த வீடியோவில் சொன்னேன். இனி இந்த ஏஐக்கு ஒரு முடிவு இருக்கா? அடுத்த வீடியோக்களில், அடுத்த இந்த வாரத்திலே அடுத்த வீடியோ வருது, அதில் நாம் அதை பார்ப்போம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.